இன்றைக்கி டிஃபனுக்கு பார்த்தீங்கன்னா வெந்தயக்களி தான் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். அனு வந்து 2-3 நாளாகவே கேட்டுக்கிட்டே இருந்தா. சரி இன்றைக்காவது செஞ்சு கொடுத்தலாம்னு சொல்லி அவளுக்கு அதை ரெடி பண்ணி கொடுத்துட்டு அவள் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா. இந்த கேப்பில் நான் வந்து எங்களுக்கான ஜூஸ் வந்து போட்டு நானே என் ஹஸ்பண்ட் வந்து குடிச்சிக்கிட்டு இருந்தோம். என் ஹஸ்பண்டுக்கும் கொடுத்துட்டு நானும் ரெகுலராக ஜூஸ் குடிச்சிக்கிறது. மதியானத்துக்கு பார்த்தீங்கன்னா லஞ்சுக்கு சாம்பார் வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் பாவக்காய் பொரியல், கத்திரிக்காய் மசால் வந்து வச்சுருந்தேன். பாப்பாவுக்கு ஸ்கூலுக்கு லஞ்ச் பேக் பண்ணி ஸ்கூலுக்கு அனுப்புனதுக்கப்புறம் நான் வந்து குளிச்சுட்டு வந்தாச்சு. ஏன்னா இவளை அனுப்பி விட்டதுக்கப்புறம் தான் நான் வந்து குளிக்கவே போவேன். குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் என் ஹஸ்பண்டுக்கு வந்து டிஃபன்லாம் வச்சுட்டு அவங்களுக்கு லஞ்ச் பேக் பண்ணி அவங்கள அனுப்பி விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் ரிலாக்ஸாக உட்காந்து தான் வந்து சாப்பிடுவேன். இன்றைக்கி வந்து களியும் அதோட ஒரு தோசையும் வச்சு நான் கொஞ்சம் ரிலாக்ஸாக டிவி பார்த்துட்டே உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் டைனிங் டேபிளில் உள்ள எல்லா திங்ஸையும் எடுத்து வந்து சிங்கில் வந்து போட்டுட்டு டைனிங் டேபிளை கிளியர் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் சமைச்ச ஃபுட்டெல்லாம் கொண்டு வந்து டைனிங் டேபிள் மேலே வச்சுட்டேன். மிஷின் உள்ள துணி போட வேண்டியது இருந்தது, அதையும் போட்டு விட்டுட்டா அதுக்கிடையில் நம்ம வந்து மற்ற வேலையை பார்க்கலாம்னு சொல்லிட்டு வீடெல்லாம் கூட்டி விட்டுட்டு அப்படியே ஏற்கனவே துணி காய போட்டிருந்தேன் இல்லையா, அது வந்து இருந்தது, அதையும் எடுத்து அப்படியே மடித்து வச்சிடலாம்னு சொல்லி கையோட மடித்து வச்சுக்கிட்டு இருந்தேன். இந்த மாதிரி பெண்களுக்கு எப்போவுமே தொடர்ச்சியாக வீட்டில் இருக்க பெண்களுக்கு வேலை இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் ஈஸியாக ஒரே வாரத்தில் வீட்டில் சும்மா தான் இருக்கேன்னு சொல்லி.